அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, நாம் தொடர்ந்து இஸ்ரேல் காசா நிலவரங்களை பற்றி பல்வேறு தகவல்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு எழுபத்தி எட்டாவது நாள் காசாவில் போர் தொடங்கி, காசாவில் பிரச்சனைகள் தொடங்கி, தரைப்போர் தொடங்கி கொஞ்சம் லேட்டாக தான் தொடங்கிச்சுது. ஆனால் த ஒட்டுமொத்தமாக காசாவில் போர் தொடங்கி இன்னைக்கு எழுபத்தி எட்டாவது நாள். இந்த எழுபத்தி எட்டாவது நாள் எல்லாமும் எழுபத்தி ஏழாவது நாள்ல என்ன நடந்திருக்குது என்ற சில தகவல்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். சொல்வதற்கு முன்னால ஒரு இரண்டு விஷயங்களை முதல்ல சொல்லி கொள்ளி சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமராக இருக்கக்கூடிய இருந்தவர் அவர் ஒரு தகவலை சொல்லியிருக்கிறார். அது மாதிரி அமெரிக்காவுடைய முன்னாள் கமாண்டர் ஒருவர் இந்த இஸ்ரேல் காசா போர் பற்றி ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. நம்ம சொல்லிட்டு வரோமா இல்லையா, இஸ்ரேல் தோற்கத்தான் போகிறது, இதுல வெற்றி பெறவே முடியாது, அந்த அளவிற்கு இஸ்ரேல் வசமாக மாட்டிக்கொண்டிருக்கிறது என்று நம்ம சொல்லிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா. இது நம்ம சொல்றோம் அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கலாம். வந்து இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ehud olmert என்பவர் என்ன செய்றாரு, நேற்று ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது சொல்றாரு, இஸ்ரேல் எந்த இலக்குகளை அடிப்படையாக கொண்டு இந்த போரை ஆரம்பித்ததோ, குறிப்பாக நெத்தன்யாகுனுடைய பெயரை குறிப்பிட்டு சொல்கிறார், நெத்தன்யாகு எந்த இலக்குகளை அடைவதற்காக இந்த போரை ஆரம்பித்தேன் என்று சொல்கிறாரோ அந்த இலக்குகளை அடைவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் சொன்ன இலக்கு என்னது? பணைய கைதிகளை மீட்போம், ஹமாஸை அழிப்போம். இந்த ரெண்டு தான் நெத்தன்யாகுனுடைய இலக்கு. அப்போ பணைய கைதிகளை மீட்பதற்கும் ஹமாஸை அழிப்பதற்கும் வாய்ப்புகளே இல்லை. நெத்தன்யாகு புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அவர் ஒரு தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாரு, அதனால அவர் இந்த இதுல வெற்றி பெறதுக்கு வாய்ப்பில்லை என்பதனால அவருடைய இந்த திட்டங்களை மாற்றுவதற்கு அவர் பழகிக்கொள்ள வேண்டும், மாற்ற வேண்டும் என்று ஒரு அந்த யாரு இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் ஓல்மெட் என்பவர் என்ன செய்றாரு சொல்றாரு. அது மாதிரி இந்த நெத்தன்யாகு என்பவன் இருக்கிறான் இல்லையா, இவன் வந்து மோசடிக்காரன், பித்தலாட்டக்காரன், சதி செய்யக்கூடியவன். இந்த சதி செய்தே என்ன செய்யணும், நம்ம ஏதாவது வெற்றி பெறணும் எப்படின்னு நினைக்கக்கூடியவன். அவனுடைய அரசியல் வாழ்வை வாழ்வு அஸ்தமித்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டி இந்த போரை நடத்தி கொண்டிருக்கிறான். இந்த போர்ல அவன் என்ன செய்யல, வெற்றி பெறதுக்கு வாய்ப்பே இல்லை என்று சொல்லிவிட்டு உடனடியான போர் நிறுத்தம் தேவை, போர் நிறுத்தத்தின் மூலமும் பேச்சுவார்த்தையின் மூலமும் தான் விஷயங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியும் என்ற ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமரே சொல்லி இருக்கிறாரு. ஒண்ணு. அது மாதிரி யுஎஸ் அந்த மரைன் கமாண்டர் ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்றாரு. இந்த தற்போதைய நிலைமைகளை பார்க்கின்ற பொழுது இஸ்ரேல் வரலாற்று தோல்வியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. வரலாற்றில முன்னெப்போதும் பார்த்திராத மிகப்பெரிய தோல்வியை சுவைப்பதற்கான முயற்சிகள்ல தான் இஸ்ரேல் இருக்கிறது. இஸ்ரேல் தன்னுடைய இலக்குகளை அடைவதற்கு வாய்ப்பே இல்லை. ஹமாஸும் போராளி படைகளும் வலுப்பெற்றுக் கொண்டே செல்கின்றனர். இஸ்ரேல் செய்யக்கூடிய கொலைகள் இருக்கு இல்லையா, அந்த அப்பாவிகளை போய் கொல்லுவது, அப்பாவிகளை வீட்டை இடிப்பதெல்லாம் என்ன செய்யாது, இஸ்ரேலுக்கு வெற்றியை பெற்று தராது. அது என்ன செய்யும்னாக்கா, உலகம் முழுவதும் இஸ்ரேல் என்றாலே மக்கள் காரி துப்பக்கூடிய நிலைமையை இந்த கொலைகளும் இந்த வீடுகளை இடிக்கிறதும் இந்த குழந்தைகளை கொல்றதும் பெண்களை கொல்றதும் உருவாக்குமே ஒழிய இதெல்லாம் வெற்றியாகாது. வெற்றி என்பது இராணுவ ரீதியான வெற்றி தான். அந்த போராளி குழுக்களோடு சண்டையிட்டு வெற்றி பெறுவதுதான் வெற்றியாகுமே ஒழிய இந்த அப்பாவிகளை கொள்வதெல்லாம் வெற்றியாகாது. போராளி குழுக்களோடு சண்டையிட்டு வெல்வதற்குரிய எந்த வாய்ப்பும் இப்போதைக்கு என்ன இல்லை, இஸ்ரேலுக்கு இல்லை என்ற ஒரு தகவலை யாரு அந்த அமெரிக்காவினுடைய முன்னாள் அந்த இந்த மரைன் கமாண்டர் செய்றாரு, பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப இந்த ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய விஷயங்களுடைய சுருக்கம் இதுதான். இந்த போரில் வந்து என்ன செய்யுது, ஹமாஸினுடைய கை ஓங்கி இருக்கிறது, பலஸ்தீன போராளிகளுடைய கை ஓங்கி இருக்கிறது. இவர்கள் நினைப்பது போல இஸ்ரேல் வந்து என்ன செய்யுது, சொன்னாங்களா இல்லையா, ஒரு பெரிய ராணுவம், பெரிய உளவுத்துறை, பெரிய பலமாக இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த போரில் அடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டது. இஸ்ரா இஸ்ரேலுடைய அந்த பொய்யாக கட்டமைக்கப்பட்டிருந்த பிம்பங்கள் எல்லாம் அடித்து நொறுக்கப்பட்டு விட்டது என்பதைத்தான் இந்த ரெண்டு தலைவர்களும் சொல்லி இருக்க சொல்லி இருக்கின்றனர். அன்பிற்குரியவர்களே, அடுத்த வீடியோவில் இன்னும் சில தகவல்களை தருகிறேன். நாம் சொல்லக்கூடிய பதிவுகள் பயனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லக்கூடியவர் நினைக்கக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.